வணக்கம். சென்னை அரும்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஜே ஜே மாடர்ன் ஆர்ட்ஸ் வந்திருக்கேன். கொலு பொம்மைகள் நிறைய இவங்களுடைய ஷோரூம்ல நம்ம பார்த்திருப்போம். வருஷா வருஷம் புது புது கலெக்ஷன் கொண்டு வருவாங்க. இப்போ வரலட்சுமி பூஜா டெக்கார் ஐட்டம்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. கலசத்துக்கு அலங்காரம் பண்றதுக்கு தேவையான நிறைய பொருட்கள் இவங்கள்ட்ட இருக்கு. நீங்க நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. கலசத்துக்கு புடவை கட்டுறது ரொம்ப டைமே இல்ல, நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிற ஆளு, என்னால முடியல, அல்லது எனக்கு கட்ட தெரியல அப்படின்லாம் நீங்க கவலைப்பட தேவையில்ல. இந்த மாதிரி துணி வந்து ரெடிமேடா ஸ்டிச் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கலசத்துல இப்படி வச்சுட்டு அழகா நீங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னா சூப்பரா இதை நீங்க மாட்டி விட்டீங்கன்னா இந்த பிளீட்ஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இதுக்கப்புறம் இதை எடுத்து இத பாருங்களேன், இதை எடுத்து அழகா இப்படி மாட்டி விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுது, அவ்வளவுதான். ஸோ நம்ம இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். இதுக்கு மேல மாலை நகைகள் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்கலாம். இப்படி அழகழகா இருக்கு. என்ன கலர் காம்பினேஷன்ஸ்ல வேணும்னாலும் இவங்கள்ட்ட நிறைய பண்டில் பண்டிலா வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவையானது நீங்க பச்சை கலர் வேணுமா, மஞ்சள் வேணுமா, சிவப்பு வேணுமா, நீங்க எப்படி மகாலட்சுமியை அலங்காரம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படிப்பட்ட புடவையை ஸ்டிச் பண்ணதே நீங்க ரெடிமேடா வாங்கிக்க முடியும். அப்படியே இந்த மாதிரி இந்த சைஸ் குடம் அல்லது சொம்பு எல்லாத்துக்குமே ஃபிட் ஆகுற மாதிரி ஒரு சைஸ்ல அவங்க பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச்சுடு புடவைகள் வேணும், ரெடிமேடு புடவைகள் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற ஜே ஜே மாடர்ன் ஆர்ட்ஸோட கான்டாக்ட் நம்பர்ல ட்ரை பண்ணி அவங்க கிட்ட உங்களுக்கு கலர் சாய்ஸஸ்க்காக போட்டோஸ் கேட்டு வாங்கி உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நன்றி.